வாழ்க்கையில் நாம் எவ்வளவோ செய்யலாம். எவ்வளோ செஞ்சாலும் அதுக்கு அடிப்படையானது, எந்த செயலுக்கு எல்லாத்துக்கும் அடிப்படையானது உணவுன்றது ஒன்று. உணவுன்னா நிறைய பேர் இப்போ அது உயிருக்காகன்னு மறந்துட்டாங்க, நாக்குக்காகன்னு நினச்சிட்டாங்க. உயிருக்கு அடிப்படையானது என்ற உணர்வு போயிடுச்சு, வெறும் நாக்கில் மட்டும்தான் உணவு நடக்குதுன்னு நினச்சிட்டாங்க. இந்த உணவு தயார் பண்ணுறதுல உணர்வு தயாருன்னா சமையலறையில் நினச்சிக்க வேண்டாம். உணவு தயார் பண்ணுறது வயலில், தோட்டத்தில், காட்டில், இதில் எதே இருந்தாலும் மனிதன் கூட சேர்ந்து அவருக்கு எந்த ஒரு அதில் உதவி இல்லைனாலும் அவருக்கு நம்ம கூட சேர்ந்து இந்த உணவை தயாரிக்கிறதுல முக்கியமான பங்கை இந்த மாட்டுகளுக்கு. அது வர வர நமக்கு ரொம்ப மறந்து போச்சு. அது மறக்கக்கூடாதுன்னு இந்த ஒரு விழா. நாம் இல்லாமல் அவர் சுக்கமாக வாழ்க்குவாங்க, அவர் இல்லாமல் நாம் வாழ முடியாது. இது அதுக்காக தான் மாட்டு மனைன்னா எங்கேயோ போடணும்னு நினச்சாங்க. நான் அப்படி வேண்டாம், அப்படியே இந்த பிக்ஷாலுக்கு போகிறப்போ வர்றப்போ மாடு கண்ணில் எல்லாருக்கும் படணும், எல்லாருக்கும் ஒரு ஈடுபாடு வரணும். நம்ம அடிப்படையான உயிருக்கு உதவியாக இருக்கிற ஜீவங்கள் கூட ஈடுபாடு வரணும். உணவுன்னு ஏதோ கடையில் வருது நினைக்கிற மாதிரி ஆயிடுச்சு நமக்கு. காசு கொடுத்தா உணவு வராது, யாரோ ஒருத்தர் உயிர் கொடுத்ததுனால உணவு வருது. நாம் காசு கொடுத்து வாங்கிக்கலாம், ஆனால் அடிப்படையாக இன்னொரு ஜீவன் அதுக்காக அதோடைய உயிர் கொடுத்ததுனால தான் நாம் எல்லாமே சாப்பிட்டுக்கிறோம். இந்த உணர்வு மக்களுக்குள்ளே கொண்டு வரணுன்றதுக்காக இந்த விழா பல விதமான கலாச்சாரத்தில் இந்த மாதிரி வாய்ப்புகள் உருவாக்கியிருக்கிறாங்க. மண்ணை பற்றி, மாடு பற்றி, நம்ம உயிருக்கு உதவியாக இருக்கிற எல்லா தன்மை பற்றி கவனம் இல்லாமல் வாழ்கிறத ஆன்மீகம்னு சொல்ல முடியாது. ஆன்மீகத்துக்கு எதிர்மறை தான் அது. இது எல்லாமே நம்ம கவனத்தில் வந்தால் இதுக்கு எல்லாத்துக்கும் நமக்கு ஒரு நன்றி உணர்வு தொடர்ந்து நமக்குள்ளே நடந்தால் ஆன்மீகத்துக்கு சரியான ஒரு சூழ்நிலை நமக்குள்ளே கட்டாயமாக ஏற்படும். அதுக்காக இந்த mattu pongal இது இந்த நோக்கத்தில் விவசாயத்துக்கு சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள் யோகா மையத்தில் அடுத்த வருடத்தில், இந்த வருடத்துலேருந்து ஒரு தீவிரமாக நடத்தணும்னு ஒரு நோக்கம் இருக்குது.
நம்ம தமிழ்நாட்டில் விவசாயத்துக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நாம் ரொம்ப தீவிரமாக ஈடுபடுறதுக்காக நாம் ஒரு முயற்சி இப்போ செஞ்சுருக்கிறோம். அந்த முயற்சியில் முதல் படியாக இங்கே நம்ம சென்டர் பக்கத்துலேயே நாம் ஒரு செயல் இப்போ ஆரம்பிக்க போகிறோம்.